வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிருஷாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்கம் வாங்க உள்ளோருக்கு வெளியான முக்கிய தகவல். தமிழகத்தில் முதலிடம் பிடித்த விஜய். உயர்தரம் முடித்த மாணவர்களுக்கு 5000 ரூபாய் மகிழ்ச்சி தகவல். நாட்டின் பல பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் இடியுடன் கூடிய கனமழை. ஏரியில் குளிக்கச் சென்ற நபர் சடலமாக மீட்பு. அக்டோபரில் உலகின் சிறந்த சுற்றுலா தலமாக இலங்கை தெரிவு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 11,37,461 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 40,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்கப்பவுன் 3,21,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 36,790 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்கப்பவுன் 2,94,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 35,120 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்கப்பவுன் இன்றைய தினம் 2,80,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசியல்வாதிகளுக்கிடையே சமூக வலைத்தளங்களில் அதிக பின்தொடர்பவர்களை கொண்ட பட்டியலில் முன்னணி நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத் தலைவருமான விஜய் முதலிடத்தை பிடித்துள்ளார். விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கி உங்கள் விஜய் நான் வாரேன் என்ற கோஷத்துடன் மாநிலம் முழுவதும் மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். விஜயின் கூட்டங்களுக்கு மக்கள் அலைக்கடலென திரண்டு ஆதரவளித்து வருகின்றனர். விஜய்க்காக குவிந்த கூட்டம் தான் தற்போது தமிழக அரசியலில் பெரும் எதிர்பார்ப்பையும் பேசுபொருளாகவும் மாறியுள்ளது. விஜயின் அரசியல் நகர்வுகள் ஆளும் திமுகவுக்கு கடுமையான அழுத்தங்கள் ஏற்படுத்தியுள்ளதுடன் தமிழக அரசியலில் பாரிய சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சமூக வலைத்தளங்களில் அதிக பின்தொடர்புகளை கொண்ட தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பில் அண்மையில் ஆய்வொன்று நடத்தப்பட்டுள்ளது. குறித்த ஆய்வில் நடிகர் விஜய் முதலிடத்தை பெற்றுள்ளார். நடிகர் விஜயை இன்ஸ்டாகிராமில் 1.4 கோடி பேரும், ஃபேஸ்புக்கில் 77 லட்சம் பேரும், எக்ஸ் தளத்தில் 55 லட்சம் பேரும் பின்தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. உயர்தரம் முடித்த மாணவர்களின் பொழுதுபோக்கு அம்சங்களுக்காக 5000 ரூபாய் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க நேற்று இதற்கான முன்மொழிவு ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். தொடர்ந்து மன்றில் உரையாற்றுகையில் உயர்தர பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என பிமல் ரத்நாயக்க பரிந்துரைத்துள்ளார். மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைகளுக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறும் போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விஷயத்தை பற்றி நான் ஒரு முறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஒதுக்கீடு கலாச்சார மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மேலும் வலியுறுத்தியுள்ளார். மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்தில் சில இடங்களில் மழை பெய்யும் எனவும், ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மத்திய வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை எத்துமலை போலீஸ் பிரிவில் டோசர் ஏரியில் குளிக்கச் சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டோசர் ஏரியில் குளிக்கச் சென்ற ஒருவர் காணாமல் போனதாக எத்துமலை போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு வழங்கப்பட்டது. முறைப்பாட்டை அடுத்து குறித்த பகுதியில் போலீசார் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். குறிப்பிட்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னர் காணாமல் போன நபர் சடலமாக மீட்கப்பட்டார். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் எத்துமலை வாவி பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடையவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எத்துமலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அந்த வகையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக அதிகரித்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 11,37,461 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 40,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்க பவுன் 3,21,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 36,790 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 2,94,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
மேலும் 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 35,120 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்கப்பவுன் இன்றைய தினம் 2,80,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.